Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, Zee5ல லாஸ்ட் வீக் TRP படி எந்தெந்த சீரியல்ஸ் டாப் 5ல இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். டாப் 5 அப்படிங்கிறனால அஞ்சாவது இடத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம். 3.67 TRP ரேட்டிங்கோட வந்து ninaithen vanthaai serial வந்து அஞ்சாவது இடத்துலையும், sandhiyaraagam 3.95 ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துல இருக்குது. Veera 4.21 ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது. Karthigai deepam 4.89 ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்குப்பா. லாஸ்ட் வீக் வரையில் வந்து முதல் இடத்துல இருந்த சீரியல் வந்து இந்த வாரம் வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்குது. Anna 4.98 ரேட்டிங்கோட வந்து முதல் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. லாஸ்ட் வீக் இரண்டாவது இடத்துல இருந்த நிலையில இந்த வாரம் முதல் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. ஸோ இதுதான் வந்து இந்த வாரம் ஜீ தமிழ் டிவி சீரியலோட TRP rating. இதில் உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. விஜய் டிவியோட TRP and Sun டிவியோட TRP ரேட்டிங்கும் வந்துகிட்டே இருக்குது. எக்ஸ்க்ளூசிவாக வந்து ஓல் தமிழ் டிவி சீரியலோட TRP ரேட்டிங்கும் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு இருக்க நீங்கள் அதெல்லாம் கண்டு மகிழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.